கூறியிருந்தார்கள். வடமாகாண சபையில் எழுந்த பிரச்சனைகள் தொடர்பாக ஏற்பட்டிருக்கின்ற சமரசத்தை பற்றி அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். நானும் அவர்கள் பற்றி விளக்கமளித்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில் ரெண்டு அமைச்சர்கள், ரெண்டு வடமாகாண சபை உறுப்பினர்கள், இரண்டு அமைச்சர்கள் மீது திரு டெனீஸ்வரன் மற்றும் டாக்டர் சத்தியலிங்கம் அவர்கள் மீது அவர்களை லீவில் நிற்க, அதாவது இடையில அவர்கள் விடுவிப்பில் இருக்க வேண்டும் என்றும், அவர்கள் நிபந்தனையான கடிதம் ஒன்றை விசாரணைகளின் பொறுத்து தாங்கள் தலையிட மாட்டோம் என்ற கடிதத்தை தர வேண்டும் என்ற ஒரு நிபந்தனை விதித்திருக்கின்றார்கள். முதலமைச்சர் சொல்லியிருக்கின்றார். அவை அனைத்து விடயங்களிலும் திரு சம்பந்தன் அவர்களுக்கும் திரு நீதியரசர் விக்னேஸ்வரன் முதலமைச்சருக்கும் இடையில் பேச்சுக்கள் இடம்பெற்று அதன் அடிப்படையில் கடிதங்கள் பரிமாறப்பட்டிருக்கின்றன. அதைவிட மிக முக்கியமாக யாழ் மறைமாவட்ட ஆயர் ஞானப்பிரகாசம் அவர்களும் நல்லை ஆதீனம் முதல்வர் அவர்களும் முதலமைச்சரையும் சந்தித்திருக்கின்றார்கள். நேற்று காலையிலே. அதற்கு பின்னர் தமிழரசு கட்சியினுடைய தலைவர் என்ற முறையில் என்னையும் வந்து சந்தித்து அவர்களுடைய வேண்டுகோளையும் தந்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் அந்த வேண்டுகோளின் அடிப்படையிலும் ஏற்பட்டிருக்கின்ற சமரசம் வடமாகாண சபை மற்றும் தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் மத்தியிலே அந்த சமரசத்தில் ஏற்பட்டிருக்கின்ற வேண்டுகோள்களை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்பது சம்பந்தமாக எங்களுடைய மாகாண சபை உறுப்பினர்களிடம் நான் ஆராய்ந்திருக்கின்றேன். அவர்கள் அனைவரும் அந்த சமரசத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது பற்றி நாங்கள் ஆராய்ந்திருக்கின்றோம். இரண்டாவதாக அந்த சமரசத்தின் அடிப்படையில் மத தலைவர்களுடைய வேண்டுகோளின் அடிப்படையிலும் ஆளுநருக்கு எங்களுடைய உறுப்பினர்களாலே, மாகாண சபை உறுப்பினர்களாலே கொடுக்கப்பட்ட நம்பிக்கையில்லா தீர்மானம் பற்றியும் அந்த விடயத்தில் நாங்கள் ஆளுநருடன் பேசுவதற்கு இருக்கின்றோம். ஆனபடியால் ஒட்டுமொத்தமாக மத குருமாரங்களிடம் தந்திருக்கின்ற கடிதம் திரு சம்பந்தன் அவர்களுக்கும் முதலமைச்சருக்கும் இடையிலே பரிமாறப்பட்டிருக்கின்ற கடிதங்களை நாங்கள் ஆராய்ந்து அந்த சமரசத்தின் அடிப்படையில் நாங்கள் செயல்படுவது என்றும் அவற்றை எப்படி நிறைவேற்ற வேண்டும் என்பதை பற்றியும் நாங்கள் ஒருமனதான முடிவுக்கு வந்திருக்கின்றோம். அந்த சமரசம் வெற்றி பெறும் என்று நாங்கள் நினைக்கின்றோம்.
அடுத்த அவைத்தலைவர் தொடர்பாக பிரச்சனை நடந்திருக்கு.
அதை பற்றி நாங்கள் ஆராயவில்லை.
இப்போ
அது ஒரு பிரச்சனை யாரும் எங்களுக்கு அதை பற்றி சொல்ல இல்லை.
நம்பிக்கையில்லா
பத்திரிகை செய்தியில் வந்திருக்குது.
அப்போ குருராஜா வந்து ராஜினாமா செய்வதாக அறிய கிடைச்சது ஊடகங்கள்ல. நேற்று குருராஜா வந்து
யார்
அமைச்சர்
ராஜினாமா செய்யறது அமைச்சர்.
அவர் இன்னும் அதை செய்யவில்லை. அவரும் அந்த வழியில் அதை செய்வார் என்று நான் நம்புகிறேன்.
இப்போ நாங்கள் கொடுக்க மாட்டேன்னு சொன்னார். இப்போ நாங்கள் முன்னுக்கு குருராஜா
நான் இப்போ சொன்னதை நீங்கள் அப்புறம் அவர் சொன்னதை உங்களுக்கு சொன்னால் நான் கருத வேண்டிய அவசியம் இல்லை.
நம்பிக்கையில்லா தீர்மானம் ஐயா இப்போ கொடுத்த உறுப்பினர் மீள போடணுமா இல்லாட்டி கடிதம் மூலம் அது மூலம்
அதை பற்றி நாங்கள் ஆளுநரோட கதைச்சு ஏற்கனவே திரு சம்பந்தன் அவர்கள் அவரோடு இந்த விடயங்களை பற்றி பேசியிருக்கின்றார்.
போனது?
அவர் நேற்று இரவு என்னுடன் தொடர்பு கொள்ள முயற்சித்திருக்கின்றார். நான் அப்பொழுது அந்த இடத்தில் இன்னொரு தூதரகத்துடன் பேசிக்கொண்டுள்ளபடியால் நான் இனிமேல் தான் இவருடன் பேசிட்டு இந்த செய்தியை அவருக்கு சொல்வதற்காக இனிமேல் தான் நான் அவருடன் பேசப் போகின்றேன். அந்த நடைமுறையை நாங்கள் அநேகமாக எங்களுடைய கட்சியின் சார்பில் இந்த மாகாண உறுப்பினர்கள் சார்பில் அதற்குரிய சட்ட ரீதியில் அந்த கடிதத்தையும் நாங்கள் திருப்பி பெறுவதற்கான நிலைமைகளை பற்றியும் நாங்கள் ஆராய்ந்திருக்கிறோம். அவ்வாறே நாங்கள் செய்வோம்.
அடுத்த தமிழ் மக்களுக்கு வந்து இப்போ பல்வேறு பிரச்சனை இருக்க வந்து வடமாகாண சபை பெரிய ஒரு வேலையை செய்யணும்னு மக்கள் எதிர்பார்த்து வாக்களிச்சது. இப்போ நேரத்தில் வந்து இந்த பிரச்சனையை வந்து தூக்கி பிடிக்கிறது வந்து சரியா இருக்குமா தமிழ் மக்கள் மத்தியில்?
இல்லை, அதை எல்லாவற்றையும் ஆராய்ந்துதான் நாங்கள் தூக்கி பிடிக்காமல் ஒரு சமூகத்துக்கு வந்து அந்த மாகாண சபையை வினைத்திறன் மிக்கதாக நடத்த வேண்டும் என்று மத தலைவர்களும் குறிப்பிட்டவாறு நாங்கள் அதை நிறைவேற்றுவதற்காக தீர்மானத்தை நாங்கள் செய்வோம். சரிதான்.